வாழ்க்கை என்பது ஒவ்வொரு கட்டத்திலுமே போராட்டம் தான். சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை வாழ்க்கை. அவ்வளவுதான் வாழ்க்கை. நான் சொல்ல வந்தது ஒரு விஷயம் தான். ஏன் போராட்டம் இனிமையானது? ஒரு போராட்டமும் இல்லைன்னா வாழ்க்கையில என்ன சார் சுவாரஸ்யம் இருக்கு? ஒண்ணுமே இல்லை. நீங்க பிறந்த உடனே அம்பானியோடைய பிள்ளைய பிறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அவருக்கே நிறைய கஷ்டம் அவர் சொன்னாரு. அந்த வெட்டிங் வீடியோல பாத்தீங்களா நீங்க?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
ஒவ்வொரு ஆண்டிலும் ஒவ்வொரு பருவத்திலும் அதற்கான சேலஞ்சஸ் இருக்கத்தான் இருக்கும். என்னங்க இது, ஒரு ஆளை பேச கூப்பிட்டு, அதுவும் நீங்கள் 2 வருஷம் முன்னாடி இந்த அம்மா வரமாட்டேன்னு சொன்னாங்க, அதோடய விட்டுருக்கலாம் அவங்கள. திரும்ப வேற கூட்டிகிட்டு வந்து இவங்க ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி சொல்கிறாங்களே, எப்பவுமே போராடிக்கிட்டே இருக்கிறதுக்கா நாங்கள் பிறந்தோம், நாங்கள் ஜாலியாக இருக்கெல்லாம் பிறந்தோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை பேச நான் வரல சாமிங்க. அவருக்கு 1000 கோடி ரூபாயில் ப்ரீ வெட்டிங் இது நடத்திருக்காங்க. அப்போனா ஒரு ஆள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஆனால் அவர் சொல்றாரு எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் இருக்குன்றார். அப்போ எல்லாருக்கும் சேலஞ்சஸ் இருக்கு. இதுதான் நாம அதில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் சேலஞ்சஸ் ஏன் முக்கியம்னா அதுதான் நம்முடைய திறனை மேம்படுத்துகிறது. நான் சொல்ல வந்தது இவ்வளவுதான். கஷ்டங்கள் வருகிற போது ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி இப்படி எல்லாருமே நினைப்பேன், எனக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு சார். சில பேர் இப்படி சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க நீங்க. இந்த சினிமா தேட்டர்லாம் முன்னாடி நாங்கள் கியூவில் நின்று டிக்கெட் வாங்குவோம். இப்போல்லாம் பெரும்பாலும் அப்படி கிடையாது. இல்லை சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு முன்னாடி இருக்கிற ஆள் மட்டும் டிக்கெட் கொடுத்தாண்டா மச்சான், எனக்கு போனவொடனே மூடிட்டாண்டா. அது எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தான் முட்டாளவன், அவனுக்கு கணக்கே நான் தான் சொல்லி கொடுத்தேன். கால்குலஸே வராது அவனுக்கு. இருக்கிறதுலே பிசிக்ஸ்ல ஈஸியான எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்பெக்ட்ரோமீட்டர் எக்ஸ்பெரிமெண்ட் தான், அது கூட அவனுக்கு வராது. எல்லாம் எனக்கு வரும். ஆனால் போகிற கடைசியில் என்னோட அவன் மார்க் ஜாஸ்தி வாங்கிட்டான். எப்படி வாங்கினானே தெரியல. எனக்குன்னு இதெல்லாம் இப்படி நிறைய பேர் சொல்லுவீங்கல்ல, சும்மா ஒத்துக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாருமே இப்படிதான் நினைக்கிறாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட அதிர்ஷ்டசாலிகள்னு உலகத்துல யாருமே கிடையாது, அப்படித்தானே? நம்ம எல்லாருமே we come to this earth with our own share of problems. ஆனா ஏன் இந்த பிரச்சனைகள் நல்லதுனாக்க, இந்த பிரச்சனைகள் இருக்க இருக்கத்தான் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு உத்வேகம் வரும். நான் எப்பவுமே என்ன நினைப்பேன்னா, ஒரு வெற்றியாளன் வெற்றி பெற்றவன் பரிதாபத்துக்கு உரியவன் நான் நினைப்பேன். ஏன்னா வெற்றி பெற்றவன் அதற்கு பிறகு எதையுமே கத்துக்க மாட்டான். அவன் தான் ஜெயிச்சுட்டானே, கப்பு வாங்கிட்டானா அப்புறம் என்ன சார் இருக்கு கத்துக்கிறதுக்கு? கப்பு முக்கியம் பிகிலு. ஆனா கப்பு வந்துருச்சுன்னா அப்புறம் எதையுமே கத்துக்க மாட்டாங்க. ஆனா தோல்வி அடைந்தவன் ஒவ்வொரு நாளும் எதையோ கற்றுக்கொண்டே இருக்கிறான். அடுத்தது ஜெயிப்பது எப்படி, ஜெயிப்பது எப்படின்னு கத்துக்கிட்டே இருக்கான் பாருங்க. அதனால வெற்றி பெற்றவன் பரிதாபத்துக்குரியவன், தோல்வி பெற்றவர்கள் எப்போதுமே பாராட்டுக்குரியவர்கள். ஏனென்றால் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு அவங்க தான் போய்கிட்டே இருப்பாங்க.
இப்போ இங்கே இவ்வளவு திரளான இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களை உங்க இந்த 4 வருஷம் படிக்கிறீங்கல்ல, நீங்கள் தாங்க first batch of engineering students who have a very unique challenge. ஏன்னா நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான். எதனால் நான் கெமிக்கல் இன்ஜினியர் ஆனேன்? பிறந்ததுலேருந்தேங்க அப்படி கெமிஸ்ட்ரினா எனக்கு, அதுவும் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இருக்கு பாருங்க, அதுமே அப்படி ஒரு ஆர்வம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அதுதான் கிடைச்சிது, அதனால நான் படித்தேன். சரி, ஏன் நான் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன்? எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பிள்ளைங்க, எங்களுக்கு 2 அக்கா, நான், மூணு பிள்ளைங்க நாங்கள். அவங்கெல்லாம் இன்ஜினியரிங்லாம் படிக்கலை. குடும்பத்தில் முதல் இன்ஜினியர் நான் தான். நீங்கள் ஏன் இன்ஜினியர் நான் இன்ஜினியர் ஆகணும்னு கடவுள் என்னை படைச்சிருக்காருங்க. அப்படியா? அதுவும் கிடையாது. நான் ஏன் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன்? கீதா அப்ளை பண்ணியிருக்கா, ராதா அப்ளை பண்ணியிருக்கா, சுபா அப்ளை பண்ணியிருக்கா. நான் அப்ளை பண்ணலாம், என்னுடைய மானம் என்ன ஆகும்? தமிழன் புறமுதுகிட்டு ஓடியதற்கு அடுத்தபடியான அவமானம், நம்ம பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு எதுக்கு அப்ளை பண்ணியிருக்கானோ அதுக்கு நாம் அப்ளை பண்ணாமல் இருக்குது என்ற ஒரே காரணத்தினால்தான் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன். எங்களுக்கு எந்த விதமான நாலேஜும் கிடையாது. கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தா என்ன மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், கெமிக்கல் இன்ஜினியரிங் என்ன சார் படி, எதுவுமே தெரியாது. இந்த மந்தை ஆட்டில் எல்லா ஆடும் போகிறதுக்கு பின்னாடியே போகிற மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்தோம். ஏசி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் முதல் நாள் எங்கள் அம்மா தான் என்னை கூட்டிகிட்டு போய் ஃபீஸ் கட்டி அட்மிஷனுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கிண்டி இன்ஜினியரிங் அந்த வளாகத்தில் தான் எங்கள் கல்லூரி இருக்குது. எங்கள் காலேஜுக்குள்ளே போய் நான் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சு. எங்கள் அம்மா என் கையை பிடிச்சிக்கிட்டு, ஐயோ ஏதோ ஒன்று தப்பாக நடந்திருக்குன்றாங்க. நானே அப்போ தான் ஒரே ஒரு அட்மிஷன் லெட்ரு வந்து உள்ளே வந்திருக்கேன், என்னம்மா தப்புன்றீங்க? இது பாய்ஸ் காலேஜ்னு நினைக்கிறேன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஏன்னா அவ்வளவு நேரம் ஆச்சு, 40 நிமிஷம் ஆச்சு, ஒரு பெண்ணை கூட நாங்கள் அது மட்டும் பார்க்கல.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.